வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டிருக்கிறீங்க, அதுக்கெல்லாமே வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். அதாவது யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் எனக்கு நிறைய பேர் மெயில் அனுப்பி கேட்டுக்கிறீங்க, எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறேன். லாட் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாமே கேட்குறீங்க, பட் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இவருடைய நேம், மொபைல் நம்பர் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து மெயில் அனுப்பி கேட்டிருந்தாரு. சார், க்ரோ ஆப்பில் யூஸ் பண்ணுறேன், நான் Market வந்து பது ஒன்றரை வருஷம் ஆகுது. ஃபோர் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு ஸ்விங் ட்ரேட் பண்ணி நல்லா ப்ராஃபிட் பண்ணிட்டு இருந்தேன், நல்லா தான் போனது சார். அடுத்து OptionTrade பண்ணி இருபத்தி மூணாயிரம் லாஸ் பண்ணேன். நான் லாஸ் பண்ணுறது வேறு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என் நம்பருக்கு கால் பண்ணுறாங்க, வேணாம்னு சொன்னாலும் விடமாட்டிருக்கிறாங்க. ப்ராஃபிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஃபிட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்க, சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஷேரிங் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதை வச்சு நான் இப்போ ட்ரேட் பண்ணி என்னுடைய டோட்டல் அமௌண்ட்டு வந்து வாஷ் அவுட் ஆகிடுச்சு. என்னுடைய நம்பர்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து உங்கள் சேனலில் சொல்லுங்கள், என்ன மாதிரி யாரும் லாஸ் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது நீங்கள் வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பீங்க, அது எல்லாமே வந்து வெளியே மார்க்கெட்டிங் டீமுக்கு போயிடும். அது வந்து அந்த புரோக்கர் கொடுக்குறாங்களோ இல்லை அந்த புரோக்கர்கிட்ட வேலை செய்கிற மற்ற ஸ்டாஃபுங்க வந்து காசுக்கு ஆசைப்பட்டு எல்லா பேக் ஆஃபீஸ் டே டேட்டாவும் எடுத்து ஃபார்வர்ட் பண்ணுறாங்களான்னு தெரியாது. பட் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஒரு மார்க்கெட்டிங் டீமுக்கு போனாவே போதும். அந்த மார்க்கெட்டிங் டீம் வந்து எல்லா யார் யார் வந்து டெலிகாலிங் பண்ணுறாங்களோ எல்லாத்துக்குமே வந்து சேல் பண்ணுவோம். ஓகேங்களா? பொருள் ஒன்று தான், ஆனால் வந்து எல்லாத்துக்குமே வந்து சேல் பண்ணுவோம். அப்படிங்கும்போது எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு வந்து ஃபோன் வரும். அவங்களா வந்து வாட்ஸ்அப்பில் பார்ப்பாங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா வந்து உங்கள் கேன்வாஸ் பண்ணுவாங்க, ப்ராஃபிட் பண்ணிக்கலாம், இத்தனை பர்சன்ட் ஷேரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மாதிரில நான் வர எந்த ஒரு ஃபோன் கால்ஸுமே வந்து அட்டன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறது எல் எல்லாத்துலேயுமே வந்து இக்னோர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? SEBI ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் அப்படிங்கிறவங்க யாருமே வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதாவது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி அவங்ககிட்ட வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குறது, அதுக்கு அடுத்ததாக வந்து லைக் உங்கள் அக்கௌண்ட்டு கொடுங்க, நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணி தர்றோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த ஃபேக் அட்வைசர்ஸ், இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறவங்க, டெலகிராமில் வர்றவங்க எது யாரையுமே நம்பாதீங்க. நம்பி அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ட்ரேட் பண்ணாதீங்க. ஓகேங்களா?
ஓகே, அதுக்கடுத்து வந்து காயத்ரி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. சார் குட் மார்னிங், எனக்கு ஒன் ஒரு பர்சன் கால் பண்ணி ஐம்பதாயிரம் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெண்டு டு அஞ்சு நாளில் ஐம்பதாயிரம் ப்ராஃபிட் எடுத்து தரேன்னு சொன்னார். அவரை நம்பி ஐம்பதாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு கேட்டிருக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து தரேன் அப்படின்னு சொன் சொன்னால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவீங்களா? அந்த ஐம்பதாயிரம் வாஷ் அவுட் பண்ணிவிடுவாங்க. அதனால இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க்கை பார்த்துட்ருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அதுக்கடுத்து வந்து நவீன்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் உங்கள் ஒப்பீனியனில் best option strategy Nifty bank Nifty க்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என்னை பொறுத்தவரையும் பெஸ்ட் ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நான் சொல்கிறது ஷார்ட் ஸ்ட்ராடல். ஷார்ட் ஸ்ட்ராடல் தான் எனக்கு என்னுடைய ஃபேவரட் ஸ்ட்ராட்டஜி. அதாவது ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து அப்படியே Market கூடவே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போகிறது. இன்னொன்று வந்து ஸ்டாப் லாஸ், கால் சைடும் புட்டு சைடும் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிறது. ஸோ என்னை பொறுத்தவரையும் அப்படியே ஷிஃப்ட் பண்ணிகிட்டே போகிறது, மறுபடியும் வரும்போது ஷிஃப்ட் பண்ணிகிட்டே வருது. இதுதான் வந்து என்னை பொறுத்தவரையும் ஒரு பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. இதில் தான் வந்து மெனி டைம்ஸ் ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க என்னுடைய கிளைண்ட்ஸு. எனக்கு பிடிச்ச ஸ்ட்ராட்டஜி இதுதான். அது மட்டும் இல்லாமல் வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் எபோவ் டுவெண்ட்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா லாங் ஸ்ட்ராடல் பெட்டராக இருக்கும். ஆஃப்டர் ஒன் ஒன் தேர்ட்டிக்கு மேலே at the money call and put ரெண்டையுமே பை பண்ணிக்கணும். இது வந்து ஏதாவது ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் வரும் volatility index above nineteen or டுவெண்ட்டிக்கு மேலே இருக்கும்போது. ஓகே, அதுக்கடுத்து வந்து அரவிந்த் குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் தங்களிடம் நேரடி பயிற்சி வகுப்பு உள்ளதா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என்கிட்ட நேரடி வை பயிற்சி வகுப்பு கிடையாதுங்க. நான் அதை வந்து இது இதுவரையும் கண்டக்ட் பண்ணது கிடையாது. சம் ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்குது. என்னுடைய யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், பதினஞ்சு ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்கும். இது வந்து ஓல்டு ரெக் ஓல்டு வீடியோஸ். இது வந்து ஒரு one one and half years முன்னாடி ரெக்கார்ட் பண்ணது. அந்த வீடியோஸ் தான் இருக்கும். பதினஞ்சு டாபிக் நான் கொடுத்துருப்பேன். அது வந்து மந்த்லி இல்லை சாரி டூ மந்த்ஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். அந்த பதினஞ்சு வீடியோவும் நீங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். பட் அது வந்து டவுன்லோட் ஆப்ஷன் கிடையாது. அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுக்கடுத்து வந்து ட்ரூத் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஆர்விஎன்எல் ஐஆர்எஃப்சி இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இது வந்து பதிமூணு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கிறாரு. நான் அடிக்கடி நான் சொல்கிறது தான், ஆர்விஎன்எல்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து லாட் ஆஃப் ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் நைன்ட்டி ருபீஸில் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்ருக்குறேன். ஒரு சூப்பரான ஸ்டாக்கு, அதை பை பண்ணுங்கள். ஐஆர்எஃப்சியும் பை பண்ணுங்கள், ஐஆர்இடிஏவும் பை பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து long term minimum three years to five இயர்ஸுக்கு நீங்கள் வந்து பை பண்ணலாம். Every tip can buy.
அதுக்கடுத்து வந்து கணேஷ்குமார் குருசாமி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருது. How to find under valued stock அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஓவர் வேல்யூ ஸ்டாக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பிஇ வந்து எபோவ் தேர்ட்டி ஃபிஃப்டி ஹண்ட்ரட் அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து over valued stock. Under value stock அப்படின்னா பிலோ டுவெண்ட்டி கீழே பிஇ ரேஷியோ, அதாவது ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ வந்து பிலோ டுவெண்ட்டி கீழே இருக்கிறது வந்து அண்டர் வேல்யூ. பிஇ ரேஷியோ எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பிஇ ரேஷியோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா current market price divided by E P S, அதாவது ஏர்னிங்ஸ் பெர் Share. இதை போட்டீங்க அப்படின்னா பிஇ என்னங்கிறது கிடைக்கும். அதாவது ஸ்க்ரீனர் வெப்சைட்டில் போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து P E, E P S, book value, price to book value இது எல்லாமே கிடைச்சிரும். அதனால் இது வந்து நான் ஜஸ்ட் ஒரு ஃபார்முலா தான் சொல்கிறேன். பிஇ ரே பிஇ ரேஷியோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கரண்ட் Market ப்ரைஸ் போட்டு divided by earnings per share போட்டிங்க அப்படின்னா அதனுடைய ஆன்சர் கிடைக்கும். இபிஎஸ் எப்படிங்க கண்டுபிடிக்கணும், அதாவது ஏர்னிங்ஸ் பெர் Share எப்படி நான் வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அந்த கம்பெனியோடைய net profit divided by number of outstanding shares போட்டிங்க அப்படின்னா இபிஎஸ் கிடைச்சிரும். ஸோ பிலோ டுவெண்ட்டி கீழே இருக்கிறது அண்டர் வேல்யூடு ஸ்டாக் பிஇ, அதாவது பிஇ பொறுத்த வரைக்கும். ஓகே, அதுக்கடுத்து வந்து விஸ்வநாதன் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. Sir, last year three lakh investment பண் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தேர்ட்டி ஃபைவ் லேக் ஏர்ன் பண்ணேன் பேங்க் Nifty யில். But this year all zero. My mistake, money management follow பண்ணுறது இல்லை. Any advice to money management அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது மூணு லட்ச ரூபாய் வச்சு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ணிக்கிறாருங்க, பெரிய விஷயம். ஆனால் இப்போ வந்து வாஷ் அவுட் ஆகிட்டேன் அப்படிங்கிறாரு. அதாவது Money மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தவரையும் ரெண்டு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? எப்படி வந்து Money மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து மூணு லட்ச ரூபா நீங்கள் போட்டு பண்ணுறீங்க. ஆறு லட்ச ரூபா வந்த உடனே உங்களுடைய கேபிட்டல் அமௌண்ட் வந்து எடுத்துருங்க, அக்கௌண்ட்லேருந்து வெளியே எடுத்துருங்க. எடுத்து நீங்கள் வந்து சம் Stocks வாங்குறதோ இல்லை அப்படின்னா உங்களுடைய வேறு எதாவது இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ அந்த கேபிட்டலை வந்து எடுத்துடணும். மீதி வந்து மூணு லட்ச ரூபா ப்ராஃபிட் அமௌண்ட் இருக்குது, அதை வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிட்டு போகணும். Again seven lakhs eight lakhs வரும்போது சம் அமௌண்ட் வந்து வெளியே எடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தேடு. செகண்ட் மெத்தேடு என்ன அப்படின்னா, லைக் இப்போ மூணு லட்ச ரூபா வச்சு ட்ரேட் பண்ணுறீங்க, two percent stop loss. Option trading பொறுத்த வரைக்கும் two percent stop loss, not more than two percent. So two பர்சன்ட்டுங்கும் போது six thousand rupees. Six thousand rupees உங்களுக்கு வந்து எப்போ லாஸ் வந்தாலும் அந்த பொசிஷனை வந்து ஸ்கொயர் அப் பண்ணிட்டு அன்னைக்கு என்டையர் டே வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணிட்டு போகும்போது ஒரு டென் லேக்ஸ் ருபீஸ் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ப்ராஃபிட்டில் இருக்கிறீங்க. டென் லேக்ஸ் ருபீஸ் வரும்போது டூ பர்சன்ட் அப்படிங்கும்போது டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ். இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் எப்போ லாஸ் வந்தாலும் நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். ப்ராஃபிட்டுக்கு நீங்கள் வந்து ஃபோர் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் கூட நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். பட் லாஸ் அப்படின்னா டூ பர்சன்ட். அப் அப்படி வரும்போது நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருக்கும்போது நீங்கள் டூ பர்சன்டே வச்சு நீங்கள் அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் கேபிட்டல் வந்து சேஃபாக தான் இருக்கும், அதாவது ப்ராஃபிட்டும் வந்து சேஃபாக தான் இருக்கும். ஓவர் ட்ரேட் பண்ணி தான் நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து லாஸ் பண்ணிக்கிறீங்க. ஸோ ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறவங்க டூ பர்சன்ட் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு டூ பர்சன்ட்டுக்கு எப்போ வந்து அந்த ஸ்க்ரீனில் அந்த எம்டிஎம் லாஸ் பார்த்தாலும் இமீடியட்டாக ஸ்கொயர் ஆஃப் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா Money மேனேஜ்மெண்ட் வந்து ஈஸியாக பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருது. Sir, sometime V I X and spot price decrease but strike premium price increase அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது வெங்கடேஷ் ஃப்ரம் தூத்துக்குடியிலேருந்து. அதாவது விக்ஸும் ஸ்பாட் ப்ரைஸும் குறையும் போது ஆப்ஷன் வந்து ஸ்ட்ரைக் ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதாவது அப்படி வராதுங்க. Market வந்து புல்லிஸாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கால் ஆப்ஷனில் வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். Market வந்து பேரிஸாக இருக்குது அப்படின்னா புட் ஆப்ஷனில் வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். விக்ஸு குறையும் போது விக்ஸுங்கிறது வந்து எதை கால்குலேட் பண்ணிக்கிறது அப்படின்னா அந்த மந்தோடைய எக்ஸ்பீரியில் இருக்கிற ஓடிஎம், அதாவது அவுட் ஆஃப் the Money, அதனுடைய ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா விக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓடிஎம் அவுட் ஆஃப் the மணியோடைய premium வந்து குறைஞ்சிட்டு இருக்கும்போது விக்ஸோடைய இண்டெக்ஸும் வந்து குறைஞ்சிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ Market புல்லிஸ் அப்படின்னா கால் ஆப்ஷனில் ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், புட் ஆப்ஷனில் ப்ரீமியமே இருக்காது. அதே மாதிரி Market பேரிஸ் அப்படின்னா புட் ஆப்ஷனில் ப்ரீமியம் அதிகமாக இருக்கும், கால் ஆப்ஷனில் ப்ரீமியம் இருக்காது. இதை இதுதான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர விக்ஸு குறையுது அப்படின்னா ரெண்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காது. ஏன்னா விக்ஸு குறையுது அப்படின்னா அவுட் ஆஃப் the மணியில் ரெண்டுமே வந்து ப்ரீமியம் வந்து குறைஞ்சிட்டு இருந்தால் தான் விக்ஸ் இங்கே குறையும். ஓகேங்களா? அது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து ஜான் கௌதம் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Five stocks good fundamental long டேர்முக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது அஞ்சு ஸ்டாக் இல்லை, நான் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஸ்டாக் சொல்லிக்கிறேன் லாஸ்ட் தீபாவளி இன்னைக்கு. அதில் வந்து ஒரு நான் ரெண்டு மூணு ஸ்டாக் தான் வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது, மீதி எல்லாமே வந்து ஓவர் வேல்யூ போயிடுச்சு. எனிவே, அதாவது ஃபைவ் ஸ்டாக் அப்படின்னா ஆட்டோஸ் ஸ்டாக்கை பொறுத்தவரையும் டாடா மோட்டார்ஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஐடி பொறுத்தவரையும் டிசிஎஸ், எல்டிஐ மைண்ட்ரி, அதுக்கு அடுத்ததாக வந்து ஃபார்மா பொறுத்தவரையும் சன் ஃபார்மா, அதுக்கு அடுத்தது வந்து பிஎஸ்சி பேங்க்னா State Bank of India, private bank அப்படின்னா ஐசிஐசிஐ பேங்க் இல்லைனா ஆக்சிஸ் பேங்கு, அதுக்கடுத்து வந்து மிட் கேப்பில் வந்து ஆர்விஎன்எல், ஐஆர்இடிஏ, ஜியோ ஃபைனான்ஸு, இதெல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதெல்லாமே வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து முத்து முனீஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. Market நமக்கு எதிராக போகும்போது நஷ்டம் வேகமாக வருகிறது, ஆனால் அது அதே நேரம் சாதகமாக போகும்போது லாபம் மிக மெதுவாக வருகிறது அப்படிங்கிறாரு. நல்ல கொஷின் தான். அதாவது Market டுக்கு எதிராக போகும்போது நஷ்டம் வேகமாக வருது. அதாவது Market டை பொறுத்தவரையும் புல்லிஸ் Market, பேரிஸ் Market னு இருக்குது. இந்த புல்லிஸ் Market டை பொறுத்தவரையும் என்னன்னா, புல்லிஸ் அதாவது புல்லுங்க வந்து இன்ச் பை இன்ச்சாக Market ஏற்றிட்டு போவாங்க. அப்போ வந்து கால் ஆப்ஷன் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா, இல்லை கால் ஆப்ஷனோ இல்லை ஸ்டாக்லேயோ ஏதாவது ஒன்று வாங்கினீங்க அப்படின்னா போதும் போதும்னு ஆகிடும். கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு என்னடா இது ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வருவீங்க. இது வந்து புல் Market, இன்ச் பை இன்ச்சாக தான் ஏறும். பேரிஸ் மார்க்கெட்டுங்கிறது வந்து சடனாக இறங்கும். அதாவது புல்லுங்க வந்து ஒரு மாசமாக இண்டெக்ஸை ஏற்றி வச்சுருந்தாங்க அப்படின்னா, பேரிஸுங்க வந்தாங்க அப்படின்னா பியருங்க வந்தாங்க அப்படின்னா வித்தின் டூ டேஸில் அந்த ஒன் மந்த் ரேலி வந்து ரெண்டே நாளில் முடிச்சுடுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக வரும். இவர் சொல்கிறது வந்து அகைன்ஸ்டா, அதாவது Market ஏறிட்டு இருக்கும்போது புட் ஆப்ஷன் வாங்கினாலோ இல்லை Market இறங்கிட்டு இருக்கும்போது கால் ஆப்ஷன் வாங்கினாலோ இந்த மாதிரி தான் இருக்கும், நஷ்டம் வேகமாக வரும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து நவீன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Can you teach us how to calculate intraday levels for intra Nifty and Bank Nifty that you are posting every day in Telegram அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது டெலகிராமில் வந்து போஸ்ட் பண்ணுற Nifty பேங்க் Nifty யுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தவரையும் நான் வந்து ஓன் கால்குலேட்டர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து அதாவது அந்த இண்டெக்ஸோடைய லோ ஹை க்ளோஸ் இந்த மூணு வேல்யூ இருந்தால் போதும், அதை வச்சு பண்ணிக்கலாம். மெயினாக வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறது வந்து இந்த கிளாசிக் லெவல்ஸு, அதுக்கடுத்து வந்து ஃபிபோனசி லெவல், கேமரா லெவல், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதை வச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் நான் அனுப்புறது வந்து என்னுடைய கால்குலேட்டரில் அது வந்து நான் சம் ஃபார்முலா வச்சு தான் போடுறேன். ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து மனோபாலன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஒரு புரோக்கரில் வாங்கின Share இன்னொரு புரோக்கருக்கு மாற்ற முடியுமா சார் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஈஸியாக மாற்றலாம். உங்ககிட்ட வந்து அந்த டெலிவரி ஸ்லிப்னு ஒன்று இருக்கும், அது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த புரோக்கர்கிட்ட மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே நீங்கள் மாற்றிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து கே முரளிதரன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Sir, one small suggestion regarding fake channel, why don't you get trademark for your Telegram channel அப்படின்னு கேட்டுக்கிறாரு. டெலிகிராம் சேனலில் ட்ரேட்மார்க் கொடுக்குறது இல்லைங்க. நல்லா அதெல்லாம் எப்போவும் நான் ட்ரை பண்ணிட்டேன். அதாவது ட்விட்டர் பொறுத்தவரையும் ப்ளூ டிக் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. பட் டெலகிராமில் அந்த மாதிரி எந்த ஒரு டிக்கும் கிடையாது, ட்ரேட்மார்க்கும் அதில் வந்து எதுவுமே கிடையாது. என்கிட்ட வந்து இந்த ஃபேக் சேனல்லாம் நிறையா இருக்குது இல்லை, அதை எல்லாமே போட்டு நான் வந்து ஒரு எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டேன் சேலம் சைபர் கிரைம் போலீஸ்லேருந்து. அதனால் வந்து என்ன சொல்கிறது, எந்த ஒரு கேஸ் வந்தாலும் எஃப்ஐஆர் காப்பி என்கிட்ட இருக்குது. அந்த ஃபேக் சேனலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு சைபர் கிரைமில் வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் டெலகிராமில் வந்து ரொம்ப புவர் ரெஸ்பான்ஸ். நம்ம இந்தியாவில் வந்து டெலகிராமை வந்து மேனேஜ் பண்ணுறது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சைபர் கிரைம் போலீஸே வந்து சொல்கிறாங்க. யூடியூப்பு, இது மற்றதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பு, இதெல்லாமே வந்து ஈஸியாக நாங்கள் வந்து ஹேக் பண்ணுறோம், அது வந்து க்ளோஸ் பண்ணுறோம். பட் டெலகிராமை பொறுத்தவரையும் நாம் ஒரு கொஷின் மெயில் அனுப்பணும் அப்படின்னா அவங்க அது ரெஸ்பாண்ட் பண்ணுறதே ரொம்ப நாள் பண்ணுறாங்க. அப்படியே ரெஸ்பாண்ட் பண்ணாலும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் கேட்குறாங்க அப்படின்னு சைபர் கிரைம் போலீஸே சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அதில் இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் ரொம்ப அதிகம்.
ஓகே, அதுக்கு அடுத்து வந்து மாயா ராவ் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. Sir, I didn't get dividend of a company. Record date of what was February twenty twenty four. அதாவது பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில், அதாவது பிப்ரவரி மாதம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண Dividend கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிறாரு. கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் போய் பாருங்கள், இல்லை அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்டில் பாருங்கள். கண்டிப்பாக வந்து Dividend அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா வித்தின் தேர்ட்டி ஒர்க்கிங் டேஸில் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை வந்து செக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த கம்பெனியோடைய ரெஜிஸ்ட்ராருக்கு நீங்கள் வந்து மெயில் அனுப்புங்க. உங்களோட அஃபீஷியல் மெயில் ஐடியிலேருந்து, அதாவது புரோக்கர்ட்ட என்ன கொடு மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதுலேருந்து உங்களுடைய ஃபோலியோ நம்பர் போட்டு மெயில் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க வந்து ரிப்ளை கொடுப்பாங்க. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து சலா மனோட் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Sir, stock option, index option இதில் எதில் வர்த்தகம் செய்யலாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ரிஸ்க் நீங்கள் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னா ஸ்டாக் ஆப்ஷன், ரிஸ்க்கு குறைவாக எடுக்கணும் அப்படின்னா இண்டெக்ஸ் ஆப்ஷன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷனுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்த ஆன்சர் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.